வாக்கை தருவது, வாக்கை பெறுவது. மக்களுக்கு ஒரு வேலையும் செய்யாது, வெற்றி பெற்ற பிறகு வென்ற தொகுதி பக்கமே வராது, மக்களை பற்றி துளியும் சிந்திக்காது, தேர்தல் வரும்போது மட்டும் வந்து வீடு வீடுக்கு கணக்கெடுத்து வாக்குக்கு காசை கொடுத்து வாக்கை பெறுவதென்பது பெறுவதல்ல, வாங்குவது, பர்ச்சேஸ். நீண்ட காலமாக இந்த நிலத்தில் இந்த கட்சிகள் வாக்கை வாங்கி கொண்டிருக்கிறார்கள், என் மக்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள். நாம் நோட்டை வாங்கி கொண்டு ஓட்டை விற்கிறோம், அவர்கள் அந்த ஓட்டை வாங்கி கொண்டு இந்த நாட்டை வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுதான் நடந்து கொண்டிருக்கிறது.